Hi friends, welcome to T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா REASONING PYQ சீரீஸ்ல கிளாஸ் முப்பத்தி ஒன்று தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடியே நம்ம இதுல முப்பது கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது எல்லாமே REASONING PYQ series அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதே மாதிரி மேக்ஸ் PYQ சீரீஸும் நம்ம முப்பத்தோரு கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது எல்லாமே மேக்ஸ் PYQ series அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஸோ இப்போ புதுசா சிலபஸ் மாத்தினாங்க இல்லையா குரூப் ஃபோர்ல, அதுக்கான அறநூறு சம்பந்தமான அந்த கிளாஸஸ் ஆகட்டும், திருக்குறள் சம்பந்தமான அந்த கிளாஸஸ் ஆகட்டும், எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இருபது அதிகாரங்கள் திருக்குறள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் அறிவோம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்லையும், அறநூல்கள் எல்லாமே அறநூல்கள் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்லையும் இருக்கும். நீங்க எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது போக ஜிஎஸ்க்கு பாத்தீங்க அப்படின்னா இன்னையில இருந்து உங்களுக்கு கிளாஸஸ் வரும். ஸோ அதை தெளிவா நீங்க கவனிச்சு நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு இன்னைக்கான ஐந்து கேள்விகள் நம்ம தெளிவா கவனிக்கலாம். ஸோ கொஞ்சம் ஸ்லோவாவே சொல்றேன், தெளிவா கவனிங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்க, ஒரு வரிசையில் சில பேர் நின்று கொண்டிருக்கின்றனர். ஒரு குழந்தை அந்த வரிசையில் இடமிருந்து பதினாலாவது இடத்திலும் ஒரு பெண் வலமிருந்து எட்டாவது இடத்திலும் நிற்கின்றனர். குழந்தைக்கும் பெண்ணிற்கும் இடையில் நாலு நபர் இருக்கும். அந்த வரிசையில் உள்ள மொத்த நபர்களின் எண்ணிக்கை என்ன? ஓகேங்களா? சோ என்ன சொல்றாங்க, ஒரு வரிசையில நின்னுட்டு இருக்காங்களா? ஓகேங்களா? சோ அதாவது இப்படி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி. ஓகேங்களா? சோ இந்த மரமா இந்த மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, வரிசையா நின்னுட்டு இருக்காங்க. சோ இது ஒண்ணு, இது ரெண்டு, இது மூணு அப்படின்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தை எந்த இடத்துல இருக்கான், பதினாலாவது இடம். அதாவது இடம் இருந்து பதினாலு. நார்மலா இந்த மாதிரி ஒரு வரிசை எழுதிட்டாலே இந்த சைடு இடம், ஓகேங்களா, இந்த சைடு வலது. சோ இது இடதுல இருந்து, இடதுல இருந்து அப்படின்னா இப்படி எண்ணணும், வலதுல இருந்து அப்படின்னா இப்படி எண்ணணும். சோ இப்படி இருந்து பதினாலாவது இடத்துல அந்த குழந்தை இருக்கா. ஓகேங்களா? ஓகே. அடுத்து பெண் பாத்தீங்க அப்படின்னா வலதுபுறத்துல இருந்து எட்டாவது இடத்துல இருக்காங்களா? ஓகேங்களா? சோ அப்போ அதுக்கப்புறம் என்ன சொல்லிருக்காங்கன்னு பாருங்க, குழந்தைக்கும் பெண்ணிற்கும் இடையில் நாலு நபர்கள் இருக்காங்களா. அதாவது ஒண்ணு குழந்தையில இருந்து நாலு நபர் விட்டுட்டு இந்த இடத்துல அந்த பெண் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா முன்னாடி நாலு நபர்கள், ஓகேங்களா, முன்னாடி நாலு நபர்கள் விட்டுட்டு இந்த இடத்துல அந்த பெண் இருக்கலாம். ஓகேங்களா? சோ அப்ப இந்த மாதிரிதான் வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கும்போது என்ன கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னா மொத்தமா அந்த வரிசையில எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நான் இப்படி இருக்குன்னு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இப்படி இருக்குன்னு எடுத்துக்கிறேன். சோ குழந்தைக்கு முன்னாடி நாலு பேருக்கு முன்னாடி அந்த பெண் இருக்காங்க அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? சோ இப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன கேள்வி, அந்த வரிசையில மொத்தமா இருக்கக்கூடிய நபர்கள் எத்தனைன்னு கேக்குறாங்க. சோ மொத்தமா எத்தனை தான் இருக்கு, பதினாலு தான். ஏன்னா அந்த குழந்தை அப்படிங்கிறது பதினாலாவது இடத்துல இருக்கு. சோ அவங்களுக்கு முன்னாடியே நம்ம அந்த பெண் அப்படிங்கிறத நம்ம எடுத்துட்டோம். அது போக பாத்தீங்க அப்படின்னா வலதுல இருந்து எட்டாவது பக்கம் அப்படின்னு சொல்லிட்டோம், எட்டாவது இடத்துல அந்த பெண் இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. சோ பாருங்க, இப்போ பெண் இந்த இடத்துல இருக்காங்களா, எட்டு இங்க இருக்காங்க. சோ ஏழு ஆறு அஞ்சு நாலு, குழந்தை மூணாவது இடத்துல ரெண்டு ஒண்ணு. ஓகேங்களா? அப்ப எந்த இடத்துல அந்த வலது பக்கம் ஸ்டார்ட் ஆகுது, இந்த இடத்துல முதல் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? சோ அந்த எட்டாவது இடம் அப்படிங்கிறது பெண் இருக்கிறது. அப்ப வலதுபுறத்துல இருந்து எண்ணுங்க பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டாவது இடத்துல பெண் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு இடையில நாலு பேர் இருக்காங்க, அதுக்கப்புறம் குழந்தை இருக்கு, அதுக்கப்புறம் இத்தனை இருக்கு. சோ ஆல்ரெடி பதினாலு பேர் இருக்காங்க. எக்ஸ்ட்ராவா இந்த ரெண்டு பேரை சேர்த்துனீங்க அப்படின்னா மொத்தமா பதினாறு பேர் அந்த வரிசையில இருப்பாங்க அப்படின்னு வரும். ஆனா ஆப்ஷன்ல அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனே கிடையாது. ஓகேங்களா? அப்ப கண்டிப்பா பெண் அப்படிங்கிறவங்க குழந்தைய தாண்டி இருக்க மாட்டாங்க, இந்த சைடு தான் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துலதான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ இதுக்கப்புறம் இன்னும் எத்தனை பேர் இருக்கா? ஏழு பேர் இருக்கா. ஏன்னா எட்டாவது இடத்துலதான் அந்த பெண் இருக்காங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி இது வரைக்கும் குழந்தை வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா பதினாலு பேரு, குழந்தைக்கும் பெண்ணுக்கும் இடையில நாலு பேரு, பெண்ணுல இருந்து இன்னும் எட்டு பேர் இருக்காங்க. ஓகேங்களா? சோ மொத்தமா எத்தனை வருது பாருங்க, பத்து பதினெட்டு, பதினெட்டு பிளஸ் எட்டு இருபத்தி ஆறு. ஸோ ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ரெண்டே வாய்ப்பு தான், அந்த குழந்தைக்கும் அந்த பெண்ணுக்கும் இடையில நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா ரெண்டே வாய்ப்பு தான் இருக்கு. ஒண்ணு குழந்தைக்கு இடதுபுறமோ இல்ல வலதுபுறமோ தான் அந்த பெண் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி போட்டீங்க அப்படின்னா அப்படி வரத்துக்கான வாய்ப்பு மொத்தமா பதினாறுன்னு வருது. அந்த இது இந்த இடத்துல கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்ப மீதி என்னதான் வரும், இந்த சைடு தான் வருவாங்க. இந்த சைடு வரும்போது ஆல்ரெடி பெண்ணே எட்டாவது இடத்துல இருக்காங்க. சோ எட்டு, அதுக்கப்புறம் இவங்களுக்கு இடையில இருக்க நாலு, இது பதினாலு, மொத்தத்தையும் கூட்டினீங்க அப்படின்னா இருபத்தி ஆறுன்னு கிடைக்கும். சோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி இருபத்தி ஆறு. ஓகேங்களா? சோ அடுத்த கேள்வி பாருங்க. மூன்று சீரான நாணயங்கள் சுண்டப்படுகின்றன எனில் அதிகபட்சம் இரு தலைகள் கிடைக்க நிகழ்தகவு என்ன? சோ மூன்று சீரான நாணயங்கள், நாணயங்கள் அப்படின்னா என்ன? ஒண்ணு ஹெச் வரலாம், இல்ல டி வரலாம். அதாவது தலை விழலாம் இல்லைன்னா பூ விழலாம், ரெண்டு வாய்ப்புகள் தான் இருக்கு. மூணு நாணயங்கள் அப்படின்னா என்ன வரும்? மூணுலயுமே ஹெச் வரலாம், இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ஹெச், ரெண்டாவது டி, மூணாவது ஹெச் வரலாம், இல்லைன்னா ரெண்டுலயுமே ஹெச் மூணாவதா டி வரலாம், இல்லைன்னா பாத்தீங்க அப்படின்னா டி ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டுமே ஹெச்சா இருக்கலாம், டி ஹெச் டியா இருக்கலாம், டி டி ஹெச்சா இருக்கலாம், இல்லைன்னா டி டி டியா இருக்கலாம். ஓகேங்களா? மொத்த வாய்ப்புகள் எத்தனை வாய்ப்புகள் பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, அதுக்கப்புறம் என்ன வரும், வேற ஏதோ விட்டுட்டுமே பாருங்க, மூணு H T H H H H T, அதுக்கப்புறம் T H H T H T T T H H T T. ஓகேங்களா? ஸோ அதை விட்டாச்சு, ஹெச் டி டி. ஸோ மொத்தமா பாத்தீங்க அப்படின்னா எட்டு வாய்ப்புகள் இருக்கும். இதை எப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, நார்மலா பகடைக்கு நீங்க போடுவீங்க இல்லையா? ஸோ ஆறு பவர் என், ஒரு பகடையை உருட்டணும் அப்படின்னா இந்த எண் அப்படிங்கிறது ஒண்ணு நம்பரோட அந்த பகடையோட கவுண்டிங்கா இருக்கலாம், இல்லைன்னா அந்த பகடையை எத்தனை முறை உருட்டுறாங்களோ அதோட கவுண்டிங்கா இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? சேம் அதே மாதிரிதான் நாணயங்கள்ல உங்களுக்கு ரெண்டு தான் இருக்கு. அப்ப ரெண்டு பவர் என்னு. ஓகேங்களா? ஸோ இந்த எண் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த நாணயங்களோட எண்ணிக்கையா இருக்கலாம், இல்லைன்னா எத்தனை முறை அதை சுண்டுறாங்களோ அதோட எண்ணிக்கையா இருக்கலாம். இந்த இடத்துல மூன்று நாணயங்கள்னு கொடுத்துருக்காங்க. அப்ப எண்ணுக்கு பதிலாக மூணுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ரெண்டு பவர் மூணு எட்டுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ரெண்டு ப ரெண்டு நாணயம் அப்படின்னா ரெண்டு பவர் ரெண்டுன்னு போடணும். ஒரு நாணயம்னா ரெண்டு பவர் ஒண்ணுன்னு போடணும். மொத்தமா எட்டு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ என் ஆஃப் எஸ் அப்படிங்கிறது எட்டு. அடுத்து அதிகபட்சம் இரு தலைகள் கிடைக்க நிகழ்தகவு. அதிகபட்சமா ரெண்டு தலை இருக்கலாமா? குறைஞ்சபட்சத்தை பத்தி அவங்க பேசவே இல்லை. ஸோ அதிகபட்சமா ரெண்டு தலை அப்படின்னா ரெண்டுக்கு மேல இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அப்ப மூணு தலை அப்படிங்கிறது வராது. ஸோ ரெண்டு தலை ரெண்டு தலை ரெண்டு தலை. ஸோ குறைஞ்சபட்சம் எவ்வளவு வேணா இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு தலையும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அப்ப எல்லாமே வரும். எக்ஸ்ட்ராவா இந்த மூணு தலை அப்படிங்கிறது மட்டும் வராது. ஏன்னா அதிகபட்சமே ரெண்டு தான் இருக்கணும். அப்ப ஒன்னை விட்டுட்டு மீதி எட்டுன்னீங்கன்னா எத்தனை? ஏழு. அப்ப ஏழு பை எட்டு அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர், ஆப்ஷன் பி. சோ அதிகபட்சமா ரெண்டு தலைனா ரெண்டு மட்டும் இருக்கிறத எண்ணாதீங்க. சரியா ரெண்டு தலை அப்படின்னா தான் ரெண்டு மட்டும் இருக்கிறது எண்ணணும். இதுவே குறைஞ்சபட்சம் ரெண்டு தலைன்னு சொன்னாங்க அப்படின்னா அதிகபட்சம் எவ்வளவு வேணா இருக்கலாம். அப்ப ரெண்டு அதுக்கப்புறம் மூணுன்னு எடுக்கணும். ஒன்னையோ இல்லாததையோ எடுக்க கூடாது. அவங்க கொடுத்திருக்க கொஸ்டினை பொறுத்து நம்ம எடுக்கணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, கிளாசிக் என்பதை X O Z H H R X என எழுதினால் சைல்டு என்பதை எவ்வாறு எழுதலாம்? சோ ஃபர்ஸ்ட் எப்படி எந்த இதுல அவங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. பாருங்க, X O Z H H R X. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி சிஎக்ஸ்ன்னு வந்தாலோ ஏஇசட்னு வந்தாலோ அதை அப்படியே மாத்தி ஒண்ணுக்கு ஒண்ணு ஆப்போசிட்டா எடுத்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதை எப்படி ஏபிசிடி எழுதணும் அப்படின்னா பாருங்க, ஏ டு எம் எழுதிக்கணும். A B C D E F G H I J K L M வரைக்கும் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த ரிவர்ஸ்ல அப்படியே எழுதணும். N O P Q R S T U V W X Y Z. So ஒண்ணுக்கு ஒண்ணு ஆப்போசிட் பாருங்க, சிஎக்ஸ் ஏஇசட். புரியுதுங்களா? ஸோ அடுத்து என்னது? எஸ்ஹெச் ஐ I R. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ I R. புரியுதுங்களா? ஸோ அப்ப என்ன பண்ணணும் நம்ம இப்ப சைல்டு அப்படிங்கிறதுக்கு நம்ம எடுத்து எழுதணும். சிக்கு பதிலா என்னது? எக்ஸ், ஹெச்சுக்கு பதிலா எஸ், ஐக்கு பதிலா ஆர், எல்லுக்கு பதிலா ஓ, டிக்கு பதிலா W. So X S R O W அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிளா போடலாம். அவங்க எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அதுக்கான ரிலேஷன் என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த ரிலேஷன் அப்படியே நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணா கிடைச்சிரும். மேக்சிமம் பாருங்க ஒரு ரெண்டு மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? So A Z, B Y, C X, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா எஸ்ஹெச், ஜிடி, இது அதுக்கப்புறம் எம்என், இதெல்லாமே ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஏதோ ஒண்ணு கம்பல்சரியா உங்களுக்கு அந்த அந்த வேர்ட்ல வந்துரும். ஸோ அதை வச்சு அதை ஆப்போசிட்டா தான் எடுத்திருக்காங்க அப்படிங்கறத உங்களுக்கு தெரிஞ்சிரும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, பிளஸ் என்பது மல்டிப்ளை, மைனஸ் என்பது டிவைடட் பை, எக்ஸ் என்பது மைனஸ் மற்றும் டிவைடட் பை என்பது பிளஸ் குறித்தால். ஸோ இந்த மாதிரி ஒண்ணுக்கு ஒண்ணு மாத்த சொல்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர்ஸை மட்டும் எடுத்து எழுதிக்கோங்க. இருபத்தஞ்சு, முப்பத்தி ரெண்டு, நாலு, பன்னெண்டு, மூணு. அதுக்கப்புறம் என்னவா மாத்த சொல்லியிருக்காங்களோ அதை எடுத்து எழுதிக்கோங்க. பிளஸ் இருக்கா? பிளஸுக்கு பதிலாக என்ன சொல்றாங்க? மல்டிப்ளை. அடுத்து மைனஸ், மைனஸ்க்கு பதிலாக divided by, multiply, multiply, minus, divided by, divided by plus. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் மாத்தி எழுதிக்கணும். எழுதுனதுக்கு அப்புறம் போர்ட் மாஸ் ரூல் யூஸ் பண்ணணும். போர்ட் மாஸ் ரூல்ல ஃபர்ஸ்ட் டிவைடட் பை, ஏன்னா bracket, order, division, multiplication, addition, subtraction போகுமா? ஸோ ஃபர்ஸ்ட் டிவைடட் பை எடுத்துக்கோங்க. ஸோ இருபத்தஞ்சு இன்டூ இது என்ன ஆகும்? எட்டுன்னு ஆகும். மைனஸ் பன்னெண்டு பிளஸ் மூணுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்து மல்டிப்ளிகேஷன் இருபத்தஞ்சு இன்ட்டு எட்டு, நாலு இருபத்தஞ்சு நூறு, அப்ப இரநூறுன்னு கிடைக்கும். இரநூறு மைனஸ் பன்னெண்டு பிளஸ் மூணுன்னு கிடைக்கும். இந்த இடத்துல பிளஸ் மைனஸ் மைனஸ் பிளஸ் எந்த மாதிரி வந்தாலுமே இடதுபுறத்துல இருந்து அப்படியே சால்வ் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு ஆன்சர் ஈஸியா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ பாருங்க, இருநூத்தி இருநூறு மைனஸ் பன்னெண்டு பிளஸ் மூணு சால்வ் பண்ணீங்க அப்படின்னா நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. ஓகேங்களா? எப்பயுமே போர்ட் மாஸ் ரூல் யூஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த இதை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா இடதுபுறத்துல இருந்து தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இடதுபுறத்துல இருந்து போகும்போது எது பெருசு எது சின்னது அப்படிங்கறது அந்த மாதிரி தான் நீங்க சால்வ் பண்ணிட்டு போகணும். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்த கேள்வி பாருங்க, கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஒன்னு, ஆறு, பதினஞ்சு, இருபத்தெட்டு, நாற்பத்தஞ்சு, எக்ஸ், அதுக்கப்புறம் ஒரு டேஷ் தொண்ணூத்தி ஒண்ணு. ஓகேங்களா? சோ அப்ப இதுக்கு இடையில என்ன ரிலேஷன் அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும். பாருங்க, ஒன்னு, ஆறு, பதினஞ்சு, இருபத்தெட்டு, நாற்பத்தஞ்சு, இந்த இடத்துல தெரியாது, தொண்ணூத்தொன்னு. பாருங்க, இதுக்கு இதுக்கு இடையில என்ன வித்தியாசம்? அஞ்சு கூட்டியிருக்காங்க, இதுக்கு இடையில ஒன்பதை கூட்டியிருக்காங்க, இதுக்கு இடையில பதிமூணை கூட்டியிருக்காங்க, இதுக்கு இடையில பதினேழை கூட்டியிருக்காங்க. சோ இப்ப அடுத்த ஸ்டெப் வாங்க. பாருங்க, இது ரெண்டும் நாலால கூட்டியிருக்காங்க, இது ரெண்டு நாலு, இது ரெண்டு நாலு. புரியுதுங்களா? சோ ஃபர்ஸ்ட் அஞ்சை கூட்டியிருக்காங்களா, அஞ்சு கூட நாலை கூட்டி வர்ற வேல்யூஸை இது கூட கூட்டியிருக்காங்க, அது கூட நாலு, அது கூட நாலு. அப்போ இந்த இடத்துல அடுத்து நாலை கூட்டினாங்க அப்படின்னா என்ன வரும்? இருபத்தி ஒண்ணுன்னு வரும். இந்த ரெண்டுக்கான வித்தியாசம், அதாவது நாற்பத்தஞ்சையும் இந்த வேல்யூஸையும் நீங்க வித்தியாசம் கண்டுபிடிச்சீங்கன்னா இருபத்தொன்னுன்னு வரும். அப்ப என்ன பண்ணணும்? இது ரெண்டையும் கூட்டணும், அறுபத்தி ஆறுன்னு வரும். ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் இது கூட நாலை கூட்டினீங்கன்னா இருபத்தி அஞ்சு. சோ அறுபத்தி ஆறு பிளஸ் இருபத்தஞ்சு என்ன வரும்? தொண்ணூத்தி ஒண்ணுன்னு வரும். அறுபத்தாறு இருபத்தஞ்சு பதினொன்னு தொண்ணூத்தொன்னுன்னு வரும். ஓகேங்களா? ஸோ அப்ப இதுக்கான ஆன்சர் அறுபத்தி ஆறு, ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுத்தாலும் சரி, ஆல்பபெட்ஸ் கொடுத்தாலும் சரி, இல்ல ஆல்பா நியூமரிக் ரெண்டுமே கொடுத்தாலும் சரி, அது ஃபர்ஸ்ட் அவங்க கொடுத்துருக்க அந்த இடத்துல என்ன ரிலேஷன் அப்படிங்கிறத பாருங்க. அதே ரிலேஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியா நீங்க கத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது நீங்க ஈஸியா ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான ஐந்து கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஜிஎஸ் கிளாஸ் இன்னையில இருந்து உங்களுக்கு கிளாஸஸ் வரும் டெய்லியும். ஓகேங்களா? ஸோ நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ தெளிவா கிளாஸை கவனிச்சு நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு பார்க்கலாம். Thank you.